எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நல்ல முட்டையா அழுகிய முட்டையா? நாம கடையில் வாங்குற முட்டை நல்ல முட்டையா அல்லது அழுகிய முட்டையா என்பதை கண்டறிய ஒரு எளிய சோதனை செய்து பார்க்கலாமா? இந்த சோதனைக்கு தேவையான பொருட்கள் ஒரு பெரிய கிண்ணம், தண்ணீர் மற்றும் 3 முட்டைகள். தண்ணீர் நிரம்பிய கிண்ணத்துல ஒரு முட்டையை வைக்கும்போது அது நீர்ல மூழ்கி ஆழத்திற்கு செல்லுது. இந்த நிகழ்வு முட்டை நல்ல முட்டை என்பதை உறுதி செய்யுது. மற்றொரு முட்டையை தண்ணீர் நிரம்பிய கிண்ணத்துல வைக்கும்போது அது மிதக்குது. இந்த நிகழ்வு முட்டை அழுகிடுச்சுன்றத உறுதி செய்யுது. இப்போ மூன்றாவதாக இருக்கிற முட்டையை தண்ணீர் நிரம்பிய கிண்ணத்துல வைக்கும்போது அது ஓரளவு மட்டுமே மிதக்குது, ஆழத்திற்கு செல்லல. இந்த நிகழ்வு அந்த முட்டை சிறிது நாளான பழைய முட்டைன்றதை உறுதி செய்யுது. ஒரு முட்டை நல்ல முட்டையா அல்லது அழுகிய முட்டையா என்பதை இவ்வாறு தண்ணீரில் மிதக்க வைத்து சோதிச்சு பார்க்கலாம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பழைய முட்டைகளில் உள்ளே உருவாகும் வாயுக்களின் காரணமாக அவற்றின் அடர்த்தி குறைந்து நீரில் மிதக்கும் தன்மையை பெறுகின்றன. புதிய முட்டைகளில் அத்தகைய நிகழ்வு இல்லை என்பதால அவை நீரில் மூழ்குகின்றன.